போதை சோசியல்மீடியா விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டி 100க்கு மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்பு. திருச்சி HCA அறக்கட்டளை மற்றும் நன்மை செய்வோம் அறக்கட்டளை இணைந்து காட்டூரில் உள்ள தனியார் பயிற்சி மைதானத்தில் ஒரேபியன்ஸ் கிரிக்கெட் போட்டிகளை நடத்தினர். இப்போட்டியில் 19 வயதுக்குட்பட்ட வீரர்கள் 100க்கு மேற்பட்டோர் பங்கேற்றனர். பங்கேற்ற வீரர்களுக்கு போதை, சமூகம், சோசியல்மீடியா உள்ளிட்டவைகளால் ஏற்படும் குறைகள், அதனால் ஏற்படும் சமூக குற்றங்கள், வாழ்க்கை தடுமாற்றங்கள் உள்ளிட்டவைகளை குறித்து விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆத்மா மனநல மருத்துவமனையின் மனநல மருத்துவர் கரன்லூயிஸ் கலந்து கொண்டு விழிப்புணர்வு செய்திகளை வழங்கினார். போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சுழல் கேடயம், பதக்கம், கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இப்போட்டிகளை HCA அறக்கட்டளை போதகர் ஜான் பிராங்கிளின், கண்மலை அறக்கட்டளை வில்பர்ட் எடிசன், ஏழைக்கு இரங்குவோம் அறக்கட்டளையின் ஜோஸ்வா சென்டர் திசோன், நன்மை செய்வோம் அறக்கட்டளை சாலமோன் ஆகியோர் செய்திருந்தனர்.
பண்ண போறான், நீ தான் ஸ்கோர் பண்ண போற. அப்ப இந்த கிரவுண்ட்ல நீ மேட்ச் விளையாடும் போது நீ தனியா இறங்க போற.
பண்ணாங்க. அதுல சாஃப்ட்வேர் அப்படின்ற பையனை வந்துட்டு நம்ம பெஸ்ட் பிளேயரா எடுத்திருக்கோம். பண்ணிடலாம். நம்ம ஜோஷுவானை வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு
அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுக்க.
போல போதையில் விழுந்து கிடக்கிறவங்கள அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரியான கண்டினியூஸான முயற்சிகள்னால. அதே போல் நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டை வந்துட்டு ஏதோ சும்மா நடத்தாமல் ஒரு ஈவெண்ட் மாதிரி, அதாவது சுற்றி ஃப்ளெக்ஸஸ், அவேர்னஸ் ஃப்ளெக்ஸஸ் கட்டி அது மாதிரி வந்து அவங்கள வந்துட்டு சைன் போட வச்சு, ஸோ இனிமேல் நான் போதையை வந்துட்டு தொட மாட்டேன். அதே போல் எவ்ரி மேட்சை ஸ்டார்ட் பண்ணும்போது உறுதிமொழி சொல்ல வச்சு, ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதன் மூலமாக நிறைய பேர் இன்றைக்கி நீங்களே கேட்டு பார்த்துருந்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, இதன் மூலமாக நாங்கள் நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டோம்னு சொல்லிட்டு. அதே போல் எவ்ரி மேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்போதும் அவங்களுக்கு 5 to 10 minutes வந்து அவங்களுக்கு வந்துட்டு உறுதிமொழி சொல்ல வச்சு, ரெண்டாவது வந்துட்டு இதை பற்றி அவேர்னஸ் கொடுத்து அவங்கள வெளியே கொண்டு வரதுக்கு, அதே போல் ப்ரொஃபஷ்னல்ஸ் இதில் வந்துட்டு கை தேர்ந்த ப்ரொஃபஷ்னல்ஸை கூட்டிகிட்டு வந்துட்டு எக்ஸாம்பிளாக வந்துட்டு லூயிஸ் அண்ணன், அதுக்கப்புறமா ஜோஷுவா அண்ணன், எடிசன் அண்ணன், டிசோன் அண்ணன், இவங்கள மாதிரி ஆட்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு அவேர்னஸ் கொடுத்து அவங்கள வெளியே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த முயற்சி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து தொடர்றதுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணால் ஈஸியாக இருக்கும். So thank you.
எத்தனை டீம் கலந்துக்கிட்டாங்க?
ஸோ
ப்ரைஸ் கொடுத்தீங்க?
இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட 16 டீம் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 160லேருந்து 200 வரைக்கும் பர்சன்ஸ் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு மொத்தம் நாங்கள் 6 ப்ரைஸஸ் வந்துட்டு கொடுத்தோம். அதே போல் எந்த டீமுமே அண்டர் 19 நடத்துனதுனால எந்த டீமுமே டிஸ்கரேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் கலந்துக்கிட்ட எல்லா டீமுக்குமே ப்ரைஸஸும் கொடுத்தோம். அதே போல் கலந்துக்கிட்ட எல்லா பிளேயர்ஸ்க்குமே நாம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு அவார்ட்ஸ் கொடுத்தோம்.